Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஒளி விளக்கு வெற்றி படமா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த படம் ஒளிவிளக்கு. ஜெமினி நிறுவனம் எம்ஜிஆரை வைத்து எடுக்கப்பட்ட ஒரே படம். சாணக்கியா இயக்கிய படம். எம்ஜிஆரின் நூறாவது படமாக பரபரப்பாக வந்த படம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி, சோ மனோகர், அசோகன் மற்றும் பலர் நடித்த படம். ஒளிவிளக்கு படம் சென்னையில் மிட்லண்ட், பிராட்வே, அகஸ்தியா, மகாலட்சுமி, நூர்ஜஹான் ஆகிய ஐந்து அரங்குகளில் திரையிடப்பட்டது. சாதாரணமாக ஒரு படம் மூன்று அல்லது நான்கு தியேட்டர்களில் தான் சென்னையில் திரையிடப்படும். ஒளிவிளக்கு படம் ஐந்து திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. ஆனால் எம்ஜிஆரின் நூறாவது படமானதால் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சென்னையில் நூறு நாள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் மட்டுமே ஓடியது. மற்ற திரையரங்குகளில் எழுபத்தி ஐந்து நாள் இப்படி ஓடியது. எம்ஜிஆரின் நூறாவது படம் தலைநகரில் சென்னையில் நூறு நாள் ஓடவில்லை என்று அப்பொழுது பேசப்பட்டது. அதனால்தான் இந்த கேள்வி எழுகிறது. ஆனால் மதுரை மீனாட்சி திரையரங்கில் ஒளிவிளக்கு படம் நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்கள் வரை ஓடி வெற்றி பெற்றிருக்கிறது. நூறு நாட்களுக்கு மேல் ஒரு படம் ஓடுகிறது என்றால் வசூல் இல்லாமல் ஓட்ட முடியாது. மதுரையில் நன்றாக ஓடியிருக்கிறது. ஆனால் சென்னையில் தான் நூறு நாள் ஓடவில்லை. இது கொஞ்சம் ஏமாற்றம்தான். அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்த பொழுது வெளிவந்த படம். இதற்கு முன் குடியிருந்த கோயில் படம் வெளிவந்து பல இடங்களில் சக்கை போடு போட்டது. அந்த படத்தை கம்பேர் செய்து பார்த்தால் ஒளிவிளக்கு கொஞ்சம் குறைவுதான். ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது, பிரபலமானது. படியரிசி கிடைக்கிற காலத்திலே நாம் படியேறி பிச்சை கேட்க போவதில்லை என்று அண்ணாவின் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்ற திட்டத்தை பாடல் மூலம் எம்ஜிஆர் வெளிப்படுத்தினார். ஒளிவிளக்கு படம் தொய்வாக ஓடியதற்கு காரணம் சவுகார் ஜானகியை சொல்லலாம். சவுகார் ஜானகியை போட்டதால் அவர் அழுகை முகமாக இருந்ததால் படம் தொய்வு ஏற்பட்டது. விறுவிறுப்பு கொஞ்சம் குறைவுதான். இருந்தாலும் திரையிடப்பட்ட பல ஊர்களில் ஐம்பது நாட்களை தாண்டி ஓடியுள்ளது. இலங்கையிலும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியதாக செய்தி இருக்கிறது.
அப்படி ஒன்றும் மோசமான படம் இல்லை, நல்ல படம்தான். தைரியமாகச் சொல் நீ மனிதன் தானா என்று எம்ஜிஆர் பாடும் பாடலில் எம்ஜிஆர் குடித்து கொண்டு பாடும் பாடல் காட்சியை எடுத்தார்கள். இந்த படத்தில் எம்ஜிஆர் உண்மையிலேயே குடிப்பது போலவே காட்சி இருக்கும். வேறு படங்களில் குடித்து கொண்டு நடிப்பது போல் எம்ஜிஆர் நடிப்பார். இதற்குத்தான் எம்ஜிஆர் திருந்துவது போல தைரியமாக சொல் நீ மனிதன்தானா என்ற பாடல் எடுக்கப்பட்டது. எம்ஜிஆர் ஆறு வித கெட்டப்களில் இந்த பாடலில் வருவது ரசிகர்களுக்கு பெரும் விருந்தாக அமைந்தது. ஒளி விளக்கு படத்தின் வசூலை எடுத்துக்கொண்டால் திருப்திதான். சி சென்டரில் இந்த படம் மிக நன்றாக ஓடியது. சென்னையில் நூறு நாள் ஓடாவிட்டாலும் ஒளிவிளக்கு படம் நல்ல வெற்றி படம்தான் என்பதில் ஐயமில்லை. மேலும் பின்னர் இந்த படம் அடிக்கடி திரையிடப்பட்டு நல்ல வசூலையும் எடுத்தது. இலங்கையில் ஓடியதை நாம் எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் இலங்கையில் ஒளிவிளக்கு படம் நூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி நன்றாகவே ஓடியிருக்கிறது. சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.